தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கேள்வி பதில் நிகழ்ச்சி தொடர்ச்சியில் இன்றைக்கு அஞ்சாவதாக தள்ளுபடி ஆகமங்கள் என்று சொல்கிறது ஏன் தள்ளுபடி ஆகமங்கள்னு ஏன் சொல்கிறாங்க என்ற கேள்வி ஆண்ட்ரோஸ் என் மகன் கேட்குறான். உங்கள் சார்பில் அவன் கேட்டதாக எண்ணி அதுக்கு பதில் என்ன சொல்கிறேன்னா, ஆதி ஆகமத்திலேருந்து உபாகமம் வரைக்கும் பஞ்சாகமம்னு சொல்லுவாங்க. 5 ஆகமம் பஞ்சாங்கம். அது இந்துக்களில் பஞ்சாங்கம்னு சொல்கிறாங்க. பஞ்ச பாண்டவர்னு சொல்லி புராணத்தில் ராமாயணத்தில் மருவி இருக்குது. 5 ஆகமங்கள்னு மோசேயின் ஆகமங்கள்னு சொல்லி பழைய ஏற்பாடு என்று பேர் வந்திருக்கு. அதனால் அதுக்கு முன்னாடி முத முத எழுதுனது யோபு தான் சொல்கிறாங்க. யோபு புஸ்தகம் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே எழுதுனது, எல்லாத்தையும் விட எழுதுனது அதுதான் அப்படின்னு சொல்லி சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் எல்லாம் சுருளில், தோல் சுருளில் எழுதி எழுதி ஒரு குடத்துக்குள்ளே வச்சு அப்படியே மூடி குகைக்குள்ளே வச்சுருவாங்க. அது பல வருஷங்களில் ஆடு கீடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி அந்த பக்கம் போகிறவங்க அதை கண்டெடுத்து அப்படி சேர்க்கப்பட்டது தான். ஏறக்குறைய 1500 வருஷமாக தீர்க்கதரிசிகளை கொண்டு கர்த்தர் பேசியிருக்காரு. ஏறக்குறைய 40 நபர்களை கொண்டு, ஆக்கியோன்களை கொண்டு வேதாகமம் அமைஞ்சிருக்கு. அதில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. பழைய ஏற்பாடுன்னு சொல்கிறது தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்கிறது. புதிய ஏற்பாடு வந்து அது நிறைவேறுதலுடைய இதாக இருக்குது. அதாவது மூணாக இந்த ஆகமங்களை மூன்றாக நான் பிரிக்கிறேன். 1 பழைய ஏற்பாடு, 2 சுவிசேஷங்கள், 3 அப்போஸ்தலர்லேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும். இதை மூணாக பிரிக்கிறேன் நான். என்னுடைய ஆய்வுக்கு மூணாக பிரிக்கிறேன். பழைய ஏற்பாடுன்னு சொல்கிறது தீர்க்க தரிசனங்கள், சுவிசேஷங்களில் அது ஏறக்குறைய 90% நிறைவேறிடுச்சு. அப்போஸ்தலர்லேருந்து வெளிப்படுத்தின விசேஷம்னு சொல்கிறது அப்போஸ்தல கால ஊழியம், அது இன்ன வரைக்கும் கரண்டில் இருக்குது. சில அப்போஸ்தல கால ஊழியம்லாம் முதலாம் நூற்றாண்டோடு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சிலர் தப்பாக பேசுகிறாங்க.
இயேசு ஒரு அப்போஸ்தலர் தெரியுமா? எபிரேயர் 3:1 படி, அன்றிய சகோதரரே, நான் பரிசுத்த சகோதரரே, நம்ம அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமா இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கன்னு சொல்லி அங்கே அழகாக போட்டிருக்கு. அப்போ அப்போஸ்தலர்னு சொல்கிறது இயேசு தான் அங்கே போட்டிருக்கு. அப்படின்னா அப்போஸ்தலர்னா அனுப்பப்பட்டவர்னு அர்த்தம். இயேசு அனுப்பப்பட்டு வந்தார். யாரால? தேவனால். இயேசுவால் செலக்ட் பண்ணப்பட்டு உலகத்துக்கு அனுப்பினவர்களை அப்போஸ்தலர் என்று லூக்கா 6:13 இயேசுவே பேரிட்டு அவங்கள உலகம் முழுவதும் போய் சர்வ சிருஷ்டிக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புனார். அதனால அவங்க அப்போஸ்தலர்களாகிறாங்க. முதல் அப்போஸ்தலர் தேவனால் இயேசு அனுப்பப்பட்டதுனால அவர் அப்போஸ்தலர் என்று பெயர் பெறுகிறார். அடுத்து ஆசாரியர் இருக்கு. ஆசாரியன்னு சொல்கிறது பழைய ஏற்பாட்டு முறை இல்லை. பழைய ஏற்பாட்டில் லேவி முறையில் தான் ஆசாரிகள் வரணும். யூதா வம்சத்தில் இயேசு பிறந்திருக்காரு. யூதர்களிலிருந்து ஆசாரிகளாக வரணும்னு சொல்லி மோசே ஒன்றும் சொல்லலைன்னு ஒன்று எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் 11-14 வரை அந்த ஆக்கியோன்னு சொல்கிறான். மோசே இதை பற்றி ஒன்றும் சொல்லலை, ஏன்னா தெரியல, வெளிப்பாடு கிடையாது அவனுக்கு. மறைவானது தேவனுக்கே உரியது, வெளிப்படுத்தப்பட்டதாண்டா அந்த நியாயப்பிரமாணம் நமக்கு நம்ம சந்ததிகள்னு சொல்லிட்டு செத்தானே தவிர உபாகமம் 29:29 அப்போ எப்படி அந்த மறைவானதை யார் சொல்லுவாங்கன்னு கேட்ட கேள்விக்கு உபாகமம் 18 அதிகாரத்தில் 15-20 வரை, என்னை போல் ஒரு தீர்க்கதரிசியை தேவன் உங்கள் சகோதரர் எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுங்க, அவர் வாயில் தேவன் அருள் வார்த்தையெல்லாம் கேளாதவனை தேவனே விசாரிப்பாருன்னு சொல்லி அவன் ஃபைனலாக வந்து கடிந்து சொல்லிட்டான். அப்படி மோசே சொன்ன அந்த தீர்க்கதரிசி ஃபைனலாக வந்தவர் இயேசு. இவர் வாயில தான் அருளப்படும், இவர் சொல்கிறது தான் வேதம், இவர் சொல்கிறது தான் தீர்க்க தரிசனம், இவர் தான் கடைசி தீர்க்கதரிசி. தேவன் மோசே மூலமாக சொன்னபடி இவரை தேவன் உங்களுக்குள்ளேயே எழுப்பி உங்ககிட்டயே அனுப்பினார் அப்படின்னு சொல்லி பேதுரு யூதர்களுக்கு மொத மொத ஊழியம் செய்யும்போது அந்த வார்த்தை சொன்னான். அப்போஸ்தலர் 3:22, அப்போஸ்தலர் 3:22 மறந்துடாதீங்க. ஆகவே இயேசு கிறிஸ்து தான் ஆகமங்களுக்கு முழுவதும் அவர் தான் அதிகாரி. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகளும் அவைகளே என்று யோவான் 5:39 சொன்னார். அதான் தீர்க்க தரிசனங்களை அற்பமாக நினைக்காதீங்க, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை தெரிவித்துக் கொள்ளுங்க, பொல்லாங்கா தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கன்னு 1 திசைகள் 5 அதிகாரத்தில் பவுல் சொன்னது அந்த அர்த்தம் தான். யூதர்கள் கூட இயேசுவை தப்பாக நினைச்சாங்க, தீர்க்க தரிசனத்தை அழிக்க வர்றாரு, நியாயப்பிரமாணத்தை கெடுக்கத்தான் வந்திருக்காருன்னு. மத்தேயு 5:17 அழிக்கல்ல நிறைவேற்றவே வந்தேன்னு இயேசு அங்கே விளக்கம் கொடுத்தார். சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னார்.
ஆகவே பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்க தரிசனங்களை சுவிசேஷங்களில் சொல்லி முடிச்சுட்டு அதன் பிறகு புது உடன்படிக்கை அமுலாகுது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் கட்டளையிட்ட யாவையும் உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார்ல உயிர்த்தெழுந்து, அது அமுலாகுது. அது அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து அந்த அப்போஸ்தலர் 2 அதிகாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தல உபதேசம் அந்நியம் ஒன்னியம் இருக்கு இல்லையா, அப்போஸ்தலர் 2:42, அந்த அடிப்படையில் அந்த இதில் இப்போ கரண்டில் இருக்குது. அதனால் இயேசு ஒரு அப்போஸ்தலர். இன்றைக்கி அந்த அப்போஸ்தலர் இயேசு இருக்கார், பரலோகத்தில் பிதாவிடத்தில் பரிந்து பேசிக்கிட்டு இருக்கார். அங்கேருந்து இயேசு வர நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவரால் நியமிக்கப்பட்ட ஆதி அப்போஸ்தலர் நிருபங்கள் எழுதுனாங்க கிறிஸ்தவங்களுக்கு. நாம் கிறிஸ்தவங்களாக இருக்கோம், நமக்குள்ள அறிவுரை அதுதான். அநேக காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ நடக்குது, இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்குது. இதுதான் மாதிரி முன்மாதிரியே தவிர பழைய ஏற்பாடை நம்ம வந்து முக்காடுன்னு இப்போ மோசேயின் ஆகமங்கள் முக்காடுன்னே இருக்குது. 2 கொரிந்தியர் இப்போ 3 அதிகாரத்தில் 14-15 போட்டிருக்கு. மோசேயின் ஆகமங்கள் பழைய ஏற்பாடு முக்காடு, அது கிறிஸ்துவால் நீக்கப்படுதுன்னு இருக்குது. பார்சி பைபிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 56 ஆகமங்கள் இருக்குது. நம்ம புரொட்டஸ்டாண்டு மார்ட்டின் லூதர் பிரிஞ்சு வந்தது 66ன்னு இருக்குது. பழைய ஏற்பாட்டில் கூட சில ஆகமங்களை வேத அறிஞர்கள் புதிய ஏற்பாட்டில் சேர்க்காம வேண்டாம்னு சொன்னாங்க. அதாவது எஸ்தர் புஸ்தகம் பைபிளில் சேர்க்காதீங்கன்னு சொன்னாங்க. பைபிள்னால் அது அர்த்தம் பல புஸ்தகங்கள் கொண்டதுன்னு அர்த்தம், லைப்ரரி மாதிரி. பைபிள்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே பல புஸ்தகங்கள் கொண்டது, அந்த அர்த்தம் தான். அப்போ அந்த எஸ்தரை மட்டும் சேர்க்காதீங்கன்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அதில் கர்த்தர் என்ற பேரே இல்லை, ஆண்டவர் என்ற பேரே இல்லை, தேவன்ற பேரே இல்லை, ஜெபம் என்ற பேரே இல்லை, ஒன்றுமே இல்லை. அதுலேயும் அப்படித்தான், உன்னத பாட்டு அப்படித்தான். இந்த ரெண்டு புஸ்தகத்துலேயும் நான் சொன்ன மாதிரி எந்த அடையாளம் கிடையாது. அப்போ ஏன் சேர்த்தாங்கன்னா, எஸ்தர் புஸ்தகம் சேர்த்தது யூதருடைய வரலாறு அங்கே வருது. யூதர் வந்து அழிஞ்சு போனாங்கன்னு சொல்கிற மாதிரி இல்லாமல் அவங்க அழியலை, அந்த இனம் காக்கப்பட்டது, யூத வரலாறுக்காக அதை சேர்த்ததாக வேத அறிஞர்கள் சொல்கிறாங்க. உன்னத பாட்டு வந்து சாலமோனு எழுதுனது, நீதிமொழிகளை சேர்த்துட்டோம், உன்னத பிரசங்கியை சேர்த்துட்டோம். அப்போ அதோடு இதையும் சேருங்க, இது வந்து ஒரு மணவாட்டி சபை மாதிரி தெரியுது, இயேசு கிறிஸ்து மணவாளனாக இருக்கார், அது ஆவிக்குரிய வகையில் எடுத்துக்கிடலாம். ஏன்னா அது எழுத்தின்படி எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஆபாசமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது.
அதனால் ஆவிக்குரிய வகையில் சேர்ப்போம்னு சேர்த்தாங்களே தவிர மற்றபடி இந்த மாதிரி சில இதுக்கு. அதே மாதிரி 1 நாளாக 2 நாளாக பார்த்திங்கன்னா ஒன்று போல் இருக்கும். 1 சாமி 2 சாமி ஒரு சில புஸ்தகமெல்லாம் சொன்னதே சொல்லிக்கிட்டு சொன்னதே வச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் சில ஆகமங்கள் வந்து இதே மாதிரி இருந்ததுனால தள்ளுபடி ஆகமங்கள்னு சொல்லி சில ஆகமங்களை அவசியம் இல்லாமல் அதான் எரிக்கலை, அதை ஒழிச்சிடல, அப்படியே வச்சுருக்காங்க. இன்னும் வேதாகம கல்லூரியில் அதை நீங்கள் படிக்கலாம், அல்லது அந்த பூர்வீக இதில் வந்து அதை இதை வச்சுருக்காங்க. அவசியம் இல்லை, சொன்னதே சொல்கிறாங்க. அதே மாதிரி 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 3 கொரிந்தியர் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி நம்ம எதையும் நினைக்க வேணாம். அதில் எப்படி இருக்கும், அறியப்படாத தேவன் சொல்லி ஒருத்தன் கும்பிட்ட மாதிரி அறியப்படாத ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பேசுகிறதுல பிரயோஜனம் இல்லை. நம்ம கொடுத்த வெளிச்சத்தில், நம்ம கொடுத்த சத்தியத்தில் போதுமானதாக இருந்து நம்ம அதையே தியானித்து அதையே பேசணும். எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி எவனும் பேசாதீங்க, நினைக்காதீங்கன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 4:6 இருக்குது. பவுலை விட ஒரு பெரிய அறிஞரோ வேத பண்டிதரோ உலகத்தில் இல்லை இயேசுவுக்கு அடுத்து. அவன் சொல்கிறான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் என்னை நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 11:1 சொன்னான். இதுதான் இன்றைக்குள்ள போதகர்கள் கிறிஸ்தவங்க உடைய வழிகாட்டியாக நம்ம எடுத்துக்கணுமே தவிர, தள்ளுபடி ஆகும்போது அங்கே இருக்குது, அந்த ஆகமங்க. இப்போ இந்த யெகோவா சாட்சிக்காரங்க சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு அதுதான். இதே நம்ம பைபிளை வச்சே பேசுவான். இதில் நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா மூல பாஷையில் அப்படி இருக்குங்க, ஆரம்பத்தில் அந்த இதில் அப்படி நோண்டணும், அந்த பாஷையில் இன்னும் மொழிபெயர்ப்பு ஏன்டா அப்போ இது எதுக்குடா பேசுகிற? மூல பாஷைன்னா அதை எடுத்துகிட்டு வந்து அதில் உள்ளது பேசு போ, இதை எடுத்துக்கிட்டு ஏன் பேசுகிற? இதில் நீ சொல்கிறது மட்டும் மூல பாஷை இல்லையா? அதை நாங்கள் ஏற்றுக்கலாமா? நாங்கள் ஒரு விளக்கம் கொடுத்தா அதே மூல பாஷை சரியில்லை, அங்கே போய் பாடுறான்னு சொல்கிறான். பரலோகத்தில் சாட்சி கட்டுற மூவர்னு இருக்குல்ல, பிராக்ட் பண்ணியிருக்கான். பண்ணியிருந்தான்னா பிராக்ட் பண்ணியிருந்தா கருத்தை பாரு, அதனால் மூல பாஷையில் பிராக்ட் பண்ணலையாம், இங்கே தமிழில் பண்ணியிருக்காங்களாம். முட்டா பையன். இந்த மாதிரி நமக்கு தெரியாத புரியாத விஷயங்கள்லாம் வரலாறை சொல்லி இந்த சில பைபிள் ஷீட் எடுக்கிறேன்னு சொல்லி ஆசரிப்பு கூடாரத்தை வாரக்கணக்கில் பேசுவாங்க. தொங்கல், அந்த நூல், அந்த கம்பு, அது எதுக்குடா அது? கடைசியில் ஆவிக்குரிய அர்த்தம் இதுதான்னு சொல்கிற, அதோட முடிச்சிடுற. அந்த இதுதான்னு சொல்கிறீல்ல, அதை பேசு விரிவா. நிழலை மணிக்கணக்கில் பேசிட்டு நிஜத்தை ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிட்டு ஆமேன்னு முடிச்சிடுறா முட்டா பையன். அதான் ஆகமங்கள் முக்காடுன்னு இருக்க, பழைய ஏற்பாடு முக்காடுன்னு இருக்க, அது கிறிஸ்துவால் நீக்கப்பட்டதுன்னு இருக்க, அந்த ஊழியம் வேற இந்த ஊழியம் வேறேன்னு இருக்க. தயவுசெய்து நிருபங்களை படிங்க. ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்களை கிறிஸ்தவன் ஊழியக்காரன் படிங்க.
அதில் உள்ளது தெளிவாக இருக்குது. நீங்கள் யாருக்கிட்ட எவன்கிட்ட போய் நீங்கள் கேட்க வேண்டிய யாருக்கிட்ட எவன் நம்மளை எல்லாம் கெடுத்தானே வச்சுருக்கான். நான் அப்படி உங்களெல்லாம் ஒரு ஆளாக இருந்தவன் தான். இப்போ கண் திறக்கப்பட்டு நான் பேசுகிறேன். நான் கூட முழுசாக நல்லா கரெக்டாக பேசிட்டேன், முழுசாக சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏதோ எனக்கு கொடுத்த வெளிச்சத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக சொல்கிறேன். நான் முழுசாக சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்னை விட அதிகமாக முழுசாக போகலாம், நீங்கள் என்னை காட்டிலும் தாண்டி போகலாம். நிருபங்களை படிங்க, ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் படிங்க, சுவிசேஷங்களை படிங்க. அதுதான் நம்ம காரியமே தவிர வேறு அல்ல. அதனால் தள்ளுபடி ஆகமங்கள் சொல்கிறது அவசியம் இல்லாத, தேவையில்லாதது. அதுக்காக தான் தள்ளினாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கொடுத்த வெளிச்சத்தில் உண்மையாக இருப்போம், கொடுத்த சத்தியத்தில் கரண்டில் இருப்போம். அதனால் பழைய ஏற்பாடு என்பது ஒன்று, சுவிசேஷங்களிலிருந்து தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல், மூன்றாவது அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் உள்ள அது உள்ளது இப்போ கரண்டில் இருக்குது. இன்றைக்குள்ள மாதிரி இன்றைக்குள்ள காரியம் அதுதான். அதை பின்பற்றுங்க, அதை பேசுங்க, அதை தியானிங்க, அதை சட்டமாக்குங்க. அந்த ஆதி அப்போஸ்தலராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வழிகாட்டுதலில் உள்ள அப்போஸ்தலர்களை பின்பற்றுங்க. அவர் நேற்றும் இன்றும் அவர் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இன்றைக்கும் இயேசு ஜீவிக்கிறார், இன்றைக்கு இயேசு பேசுகிறார். அதனால் ஆவியானவர் பெந்தேகோஸ்து நாள் இறங்கினவர் இன்ன வரைக்கும் இப்போ இருக்கார் நம்மக்கிட்ட. அவர் சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது அதோட கிருபையின் காலம் முடிஞ்சு அவர் சபையை எடுத்துகிட்டு போய் தேவன்கிட்ட கொடுத்துருவார். தேவன் வந்து இயேசுக்கிட்ட கொடுப்பார். அது ஆட்டுக்குட்டியான கல்யாணம்னு சொல்கிறது. அதெல்லாம் ரகசிய வருகையை பற்றி நிறையா நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆகமங்கள் ஏன் என்ற கேள்விக்கு அஞ்சாவதாக விடை சொல்லி நான் முடிக்கிறேன். அடுத்து ஒரு கேள்வி நாளைக்கு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.